தலைவர் வந்து விஜய் வந்து இன்னும் 25 நாள்ல முழு அரசியல் களத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இது பார்க்கும்போது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் கால்பேர் பண்ணிட்டு ஒரு வருஷத்துல பாஸ் ஆகுது பசங்க படிப்பாங்களே. இது ஒரு வெளியூர்ல இருந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்திருக்காரு, இந்த ஆதவ அர்ஜுனா போயிருக்காரு. இது வந்து பார்க்கும்போது ஒரு கட்டமைப்புக்கிற ஒரு அமைப்பா ஒரு ப்ராஜெக்ட் மாதிரியே தெரியுதுன்னு மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு அமைப்பை வச்சு மக்களை வச்சு ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அரசியல்ல ரெண்டு விதம் இருக்கு, ரெண்டு இருக்கு. தேர்தல் அரசியல், மக்கள் அரசியல், சேவை அரசியல், செயல் அரசியல், செய்தி அரசியல். இப்ப இந்த அதிகாரங்கள் இருக்கிற கட்சி ஆட்சிகள் எல்லாம் செய்தி அரசியல் தான் செய்யும். சேவை அரசியல், செயல் அரசியலை பற்றி கவலைப்படாது. தேர்தல் அரசியலை தான் அது குறிவைக்கும். மக்கள் அரசியலை கவலைப்படுறவன் தேர்தல் வரும்போது தான் தேர்தலை சிந்திப்பான், மற்றபடி மக்களை பற்றி தான் சிந்திப்பான். மக்கள் அரசியலை செஞ்சிருந்தால் தமிழக முதல்வர் சட்டசபையில பேசுறார், 1 லட்சம் போராட்டங்களுக்கு 3 ஆண்டுகள்ல நாங்கள் அனுமதி கொடுத்திருக்கோம். அப்போ 1 லட்சம் போராட்டங்கள், 1 லட்சம் பிரச்சனைகள் மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கு, அதை ஏற்கணும். அப்போ 1 லட்சம் பிரச்சனைகளை கொடுத்திருக்கீங்களா? பிரச்சனைகளை கொடுத்ததை பேசாம போராட அனுமதி கொடுத்ததை பெருமையா பேசுற ஒரு அரசை நீங்க எப்படி பார்ப்பீங்க? இது தேர்தல் அரசியலை கவனம் பண்றதுனால வருது. மக்கள் அரசியலை கவனம் பண்ணியிருந்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பிரச்சனை? குடிநீர் கிடைக்கல, என்ன பிரச்சனை? பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணிக்கு போராடுறான், அதை எப்படி தீர்க்கிறது? போக்குவரத்து தொழிலாளி பழைய ஓய்வூதியம் கேட்கிறான், அதை எப்படி பார்க்கறது? அதை பத்தி நீங்க சிந்திச்சிருக்கணும். ஆனா அதை நீங்க விவசாயி எங்களுக்கு விளைவிக்கிற பொருளை கொள்முதல் செய்யணும், உரிய விலையை கொடுக்கணும். உரிய விலை நீ கொடுக்குற விலையை எடுத்துக்க கூட, அடக்க விலையை கொடு, அக விலையை கொடுன்னு கேட்கிறான். எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை தீர்க்கணும், அது மக்கள் அரசியல். இப்ப இங்க இந்த தேர்தல் அரசியலை செய்கிற எப்பவுமே வியூக வகுப்பாளர்களை தேடுவாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொண்டு வருவாங்க. இவர் இந்த இதுல இதை போடுங்க, அந்த போடுங்க, பிராண்டு உங்களுக்கு தெரியும். அப்பாங்களா ஒரு பிராண்டி. நீங்க என்னை பெற்றவரை வந்து நான் அப்பா நானா கூப்பிட்டுருவேன், என்னை அப்பான்னு கூப்பிடு. ஏய் அப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக காசு தருவேன்.
விஜய் அப்ப அண்ணாவோட ஒரு பிராண்டா? விஜய் ஒரு அண்ணான்னு உருவாக்குறது ஒரு பிராண்டா விஜய்?
எது அண்ணான்னு அண்ணான்னு இப்ப என்னை எல்லாரும் அண்ணான்னு கூப்பிடுறாங்க, அண்ணான்னு கூப்பிடுறாங்க. இப்ப இந்த புள்ள வந்து பெரியப்பாங்க இல்லை மாமான்னு சொல்லும், ரொம்ப பெரியவங்க சித்தப்பான்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னை விட பெரியவங்களுடைய பசங்கள்லாம். அது வந்து ஒரு பாசத்தில் சொல்றது. ஒரே பிராண்டா அப்படி. இப்போ பெருந்தலைவரை காமராஜர்லாம் என்னவா சொன்னீங்க? இப்போ எங்கள் பாட்டனா இருக்கார் வஉசி, அவரெல்லாம் என்னவா சொன்னீங்க? நான் தான் பாட்டன்னு சொல்றேன். எங்கள் தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர், நான் தான் வந்து தாத்தான்னு சொல்றேன். நீங்க எங்களையெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. எங்கிருந்தோ வந்தவனா அப்பா தந்தை அம்மா. தமிழனுக்கு பெத்தவன் அம்மாவா இருக்கிறது இல்ல, பெத்தவன் அப்பனா இருக்கிறது இல்ல. இந்த பஞ்சாயத்து இருக்குது. இந்த இதுல நீங்க மக்களை சந்திக்க தம்பி வரணுங்கிறதுல நான் வரவேற்கிறேன், மகிழ்ச்சி, வந்து சந்திக்கிட்டோம். அதுல வந்து அவர் ஒரு அரசியலை திட்டமிட்டுறாரு, அவருக்கு சில ஆலோசகர்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்றதை கேட்டு அவர் இயங்குறாரு. அது அவருடைய இது. நான்
கிட்டத்தட்ட ஒரு பட ப்ரொமோஷன் மாதிரி தானே சார் இது. படத்தை முடிச்சுட்டு
இப்போ நீங்கள் கேட்குறது இப்போ இவங்களுக்கு தெரியுது, அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியுதுன்னா அவங்க தான் முடிவெடுக்கணும். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ரசிகர்களை சந்தித்து கட்சி ஆரம்பிக்கிறது ஒன்று, மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனையிலிருந்து வர்றது ஒன்று. இப்போ நாங்கள் மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனையிலிருந்து வர்றோம்.
ஒரு ரசிகரை சந்திக்கிறார்.
ரசிகர்கள் எங்கள் அண்ணன் கமலஹாசனோ ஐயா விஜயகாந்தோ தம்பி விஜயோ ரசிகர்களை சந்தித்து வராங்க. சீமான் ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு நீங்கள் போடல, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணன் கமலஹாசன் அவர்கள் ரசிகர்களை சந்திக்கிறார், ஐயா விஜயகாந்த் தன் ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு தான் தம்பி விஜய்க்கும் போட்டீங்க, ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு. நான் அந்த அரசியலுக்குள்ள போக விரும்பலை. அது என் தம்பியுடைய சுதந்திரமான முடிவு. அவருடைய பாதை வேற, எங்களுடைய பாதை வேற.
இது மக்கள்கிட்ட எடுபடும் நினைக்கிறீங்களா? அவர் இப்படி பண்றது எலெக்ஷன் 2026ல.
அது எடுபடுது படலை, எடுபடுது படலை, கவலைப்பட வேண்டியது அவரு. இப்போ நான் எனக்கு கவலைங்கிறது நாளைக்கு போராட்டம், அங்கே போகணும், அந்த போராட்டம் வெற்றிகரமாக நடக்கணும், பேரெழுச்சியாக நடக்கணும், அது அரசின் கவனத்துக்கு போகணும், தலையிட்டு மீனவர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும். அதுதான் என்னுடைய கவலை.
சாயர் முறைக்க ஆரம்பிச்சிட்டார்.